எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் சின்ன பிள்ளையா ஒரு ஐம்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி என்னுடைய தாத்தா வீட்டுக்கு போகும்போது எங்க தாத்தா வீட்டில் ஒரு தார் தொங்கும். அவர் அவருடைய விவசாயி வீட்டில் போட்டிருப்பார். தினம் காலையில் எல்லா பர பிள்ளைகளும் இருப்பாங்க. ஒரு பழத்தை பிச்சு பிச்சு முதல்ல சாப்பிடு முதல்ல சாப்பிடு, பழத்தை சாப்பிட்டு தான் சாப்பாடு, காலை சாப்பாடு அப்படி கொடுத்த ஒரு உலகம். இன்னைக்கு யாராவது வாழைப்பழத்தை நம்ம மதிக்கிறோமா? யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு போங்களேன், எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது பழம் வாங்கிட்டு போற பழக்கம் இருக்கு. யாராவது கொஞ்சம் வாழைப்பழம் வாங்கிட்டு போறவங்க யாராவது இருக்கீங்களா? வாங்குறது கிடையாது. ஏன்னா வாழைப்பழத்தை வாங்கிட்டு போனா அது ஒரு அவமானமா சொல்றாங்க. ஏ வந்துட்டாயா வாழைப்பழத்தை வாங்கிட்டு போய் அங்க போய் கிவி இருக்கா, மடகாஸ்கர் ஆப்பிள் இருக்கா, மெட்ரியன் ஆரஞ்சு இருக்கான்னு போயிட்டு எல்லாம் வெளிநாட்டு பழமா வாங்கிட்டு போறோம். ஆனா நான் ஒரு பழக்கமாக வைத்திருக்கேன், எந்த வீட்டுக்கு போனாலும் நல்ல செவ்வாழை, நேந்திரன் வாழை, மட்டி பழம், ஒரு நாலு வெரைட்டி பழம் வாங்கிட்டு போகணும். தூரப்பட மாட்டாங்க. நம் தமிழ் சமூகம் ஒரு விஷயத்தை மனதில் வைத்திருக்கிறது, ஒரு பழத்தை தூர எறிய மாட்டார்கள். எப்படியான ஏதாவது செஞ்சு எப்படியாவது சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க. இன்றிலிருந்து நண்பர்களே, பழங்களை வாங்கி செல்லுங்கள். அது நம் நாட்டு பழங்களாக இருக்கட்டும். அது கொய்யா பழமா, வாழைப்பழமா, நெல்லிக்காயா, அப்படி வாங்கி செல்லுங்க. பழக்கூடைகளை பரிசளிக்கிறோம் இல்லையா? நிறைய வீடுகள் பெரிய ஆளுகளை பார்க்க போனா பழக்கூடை வாங்கிட்டு போறோம். அந்த பழக்கூடைகளில் வெளிநாட்டு பழம் வைக்க வேண்டாம், நம் நாட்டு பழத்தை வைப்போம். அது நம் விவசாயியினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு உதவியாக இருக்கும். அப்படியான பழங்களை நாம் எடுத்துக் கொடுக்கணும். அவ்வளவு அற்புதமான பழம் வாழைப்பழம். என்னைக்கு அந்த கவுண்டமணியும் செந்திலும் அதை கேவலப்படுத்தினாங்களோ அதுல இருந்து வாழைப்பழங்கிறது பிள்ளையாருக்கு வைக்கிற ஒரு பத்தி ஸ்டாண்ட் ஆக்கிட்டாங்க. கோயில்ல பத்தி ஸ்டாண்டா தவிர வேற எங்கேயும் வாழைப்பழத்தை பயன்படுது. உண்மையிலேயே வாழைப்பழம் மிக மிக அற்புதமான பழம். உங்க வீட்டு குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு பழக்கப்படுத்த வேண்டிய நட்பண்புகள்ல ஒண்ணு, தினசரி காலையில வாழைப்பழத்தை சாப்பிட வைங்க. அது என்ன பழமா இருக்கட்டும், அந்தந்த ஊர்ல என்ன பழம் கிடைக்கும், செவ்வாழையா, நேந்திரன் வாழையா, தேன் வாழையா, கதலி பழமா, எல்லா வாழைப்பழத்துக்கும் தனித்துவமான குணம் உண்டு. இன்னொரு விஷயம் தெரியுமா? பழங்கள்லேயே மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சத்து வாழைப்பழத்துக்கும் மாதுளம்பழத்துக்கும் மட்டும்தான் இருக்கு. மாதுளையிலிருந்து சாறை பிரிச்சு எடுத்து மனநோயாளிகளுக்கான ஹாப்பினஸ் ஹார்மோன் உருவாக்கக்கூடிய மருந்தை மேற்கத்திய உலகம் தயாரிச்சிருச்சு. ஹாப்பினஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி மாதுளம்பழச்சாறை விற்கிறான். வாழைப்பழத்தில் இவ்வளவு தூரம் செர்னேஸ் செரட்டோனினை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சத்து அதில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தைகளினுடைய ஊட்டத்துக்கு தேவையான கால்சியம், செலினியம், பல சத்துக்கள், பொட்டாசியம், அவ்வளவு சத்து வாழைப்பழத்தில் இருக்கிறது. உணவுகள்ல மிக மிக முக்கியமான பங்கு பழங்களுக்கு உண்டு. காலை உணவுல கண்டிப்பா பழங்கள் இருக்கணுங்கிறத குழந்தைகளுக்கு பழக்குங்க. ஒரு ஒரு என்ன பழம், ஒரு கொய்யா, கொஞ்சம் பப்பாளி துண்டு, கொஞ்சம் மாதுளை துண்டு, ஒரு வாழைப்பழம் காலையில சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வயிற்றுல இடம் இருந்தா அப்ப ஏதாவது ஒரு சிறுதானிய உணவை எடுத்துக்கொள்ளலாம். உணவை இதுபோல் வைத்துக் கொள்ளலாம்.